அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய அட் NEET Physics by Arun அப்படிங்கிற இந்த வீடியோ சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். இன்றைக்கு வாயுக்களின் இயக்கவியற் கொள்கை, ஆங்கிலத்துல Kinetic Theory of Gases அப்படிங்கிற பாடத்துல ஒரு கேள்வி நாம பார்க்க போகிறோம். என்ன கேள்வி அப்படின்னு சொன்னா, ஓரலகு நிறையுள்ள நைட்ரஜனின் அழுத்தம் மாறா தன்வெப்ப ஏற்புத்திறன் மற்றும் பருமன் மாறா தன்வெப்ப ஏற்புத்திறன் முறையே SP மற்றும் SV. சரியா? பின்வருவனவற்றுள் எது மிக பொருத்தமானது? இந்த கேள்வி ஜாயிண்ட் என்ட்ரன்ஸ் எக்ஸாம் JEE என்று சொல்லக்கூடிய எக்ஸாம்ல 2007ஆம் ஆண்டு கேட்கப்பட்ட ஒரு கேள்வி. வழக்கம் போல 4 தெரிவுகள். ஏ SP minus SV is equal to 28R. ரெண்டாவது SP minus SV is equal to R by 28, அப்படியே தலை மாத்தி R by 28. மூணாவது SP minus SV is equal to R by 14. SP minus SV is equal to வெறும் R மட்டும். என்னன்னு சொன்னா ஓரலகு நிறையுள்ள, இப்போ ஓரலகு நிறைனா எவ்வளவு சார்? நம்ம பொதுவா எஸ்ஐ யூனிட்டை பொறுத்த அளவுல எஸ்ஐ அலகு முறை இருக்கு இல்லையா, அதுல ஓரலகு நிறைனா 1 கிலோகிராம்னு சொல்லுவோம். ஆனா இந்த இடத்துல நம்ம குறிப்பிடுறது 1 கிராம். பொதுவா கெமிஸ்ட்ரியில எல்லாம் பார்த்தா அவங்க கிராம்லயே கூட அந்த ஓரலகு வச்சுக்கிடுவாங்க. சரியா? சரி, இப்போ ஓரலகு நிறையுள்ள ஹைட்ரஜன்னா 1 கிராம் நிறையுள்ள ஹைட்ரஜனுக்கு சொல்லும் பொழுதுதான் நம்ம அந்த SP SV அப்படிங்கறது நம்ம சொல்றோம். சரி, இப்ப இதுல நைட்ரஜன் சொல்லியிருக்காங்க இல்லையா, அப்ப நம்ம சிபிசிவி எல்லாம் படிச்சிருக்கோமே, அது என்னது சார்? அது molar heat capacity, molar specific heat, அதாவது மோலார் தன்வெப்ப ஏற்புத்திறன் அப்படின்னு சொல்லுவோம். சிபின்னா மாறா அழுத்தத்துக்கு, அதாவது அழுத்தம் மாறா மோலார் தன்வெப்ப ஏற்புத்திறன். சிவின்னா பருமன் மாறா மோலார் தன்வெப்ப ஏற்புத்திறன். சரியா? அப்போ அது என்ன சார் அப்படின்னு சொன்னா, இதுக்கு அதுக்கு என்ன சார், எஸ்பிக்கு சிபிக்கு என்ன வித்தியாசம், எஸ்பிக்கு சிவிக்கு என்ன வித்தியாசம்? சரியா, பார்க்கலாம். அதாவது மோலார் அப்படின்னு சொன்னாலே 1 கிராம் மாலிக்யூல், அதாவது என்ன அப்படின்னு சொன்னா நைட்ரஜனுடைய மூலக்கூறு எடை 28 கிராம். இது கெமிஸ்ட்ரியிலையும் படிச்சிருப்போம், Physics லையும் நீங்க படிச்சிருப்பீங்க இல்லையா? சரி, அப்போ இந்த 28 கிராமுக்கான தன்வெப்ப ஏற்பு திறன் தான் இந்த சிபி. 28 கிராமுக்கான அந்த பருமன் மாறா தன்வெப்ப ஏற்பு திறன் தான் சிவி என்பது. ஆனா இங்க என்னது, 1 கிராம் நைட்ரஜனுக்கு உண்டானதுதான் எஸ்பி மற்றும் எஸ்வி. மாறா அழுத்தம்னா எஸ்பி, மாறா பருமன்னா எஸ்வி. அப்ப இதுல இருந்துதான் இந்த கேள்விக்கு உண்டான விடையை நாம் கண்டறிய வேண்டும். சார், எஸ்பி என்பது ஓரலகு நிறைக்கான, ஓரலகுன்னா என்ன அர்த்தம், 1 கிராமுக்கான அழுத்தம் மாறா என்பது. 28 கிராமுக்கு எவ்வளவு சிபி. அப்ப 1 கிராமுக்குன்னா எப்படி சார் வரும்? அது 28 அளவு தான் கிடைக்கும். வெரி சிம்பிள், அப்படித்தானே? 5 மாம்பழம் 10 ரூபான்னா ஒரு மாம்பழம் 5 அளவு கிராம் இல்லையா, அந்த மாதிரி தான். ஸோ சிபி டிவைடட் பை 28. அதே மாதிரி எஸ்வி எப்படி சார் கண்டுபிடிக்கிறது? Very simple, CV divided by 28. அதாவது ஒரு அலகுன்னு சொல்றது 1 கிராமுக்கான பருமன் மாறா சிபி.
சரியா? அப்ப SP minus CV is equal to, இதை அப்படியே போடுங்க. எஸ்பிக்கு பதிலாக சிபி பை 28 மைனஸ் எஸ்விக்கு பதிலாக சிவி பை 28. ரெண்டுலையுமே கீழே 28 காமனா இருக்கு. அப்ப CP minus CV divided by காமனாக பொதுவாக 28. இந்த சிபி மைனஸ் சிவிங்கிறது என்னது சார்? நம்ம படிச்சிருக்கிறோம் மேயர் சமன்பாடு. CP minus CV is equal to capital R படிச்சிருக்கிறோமா? ஆர்ங்கிறது என்னது சார்? வாயு மாறிலி, யூனிவர்சல் கேஸ் கான்ஸ்டன்ட். சரியா? அப்போ சிபி மைனஸ் சிவிக்கு பதிலாக R divided by 28. SP minus SV is equal to R divided by 28. நமக்கு கொடுக்கப்பட்ட இரண்டாவது ஆன்சர் இருக்கு இல்லையா? இரண்டாவது தெரிவு, இரண்டாவது option. So that is the right answer. இது வரைக்கும் இந்த Kinetic Theory of Gases, அதாவது வாயுக்களின் இயக்கவியற் கொள்கை அப்படிங்கிற பாடத்துல நம்ம 7 கேள்விகள் பார்த்திருக்கோம். அதனால அடுத்த வீடியோவில் வந்து வேறு ஒரு பாடத்தில் நம்ம மல்டிபிள் சாய்ஸ் கொஸ்டின்ஸ் வந்து நம்ம டிஸ்கஸ் பண்ணுவோம். தேவைப்பட்டால் பிற்பாடு இதே வாயுக்களின் இயக்கவியற் கொள்கையில மேலும் சில கேள்விகள் நாம வந்து பார்க்கலாம், மேலும் சில கேள்விகள் பார்க்கலாம். அதுவரைக்கும் அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.